வணக்கம், நான் உங்கள் கரண், France இலேருந்து. மீண்டும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. வந்து என்னென்னு சொன்னால், நான் வீட்டில் வந்து பீன்ஸ், அதாவது இது பாருங்க, France இல் வந்து அரிக்கோ வேறன்றது பீன்ஸு, பைத்தங்கான்னு சொல்லலாம். அது இன்றைய கொண்டு வந்திருக்கேன். வீட்டை விதை போட்டு நான் முளையெல்லாம் வந்து அந்த மாதிரி வந்திருக்கு. இன்றைய கொண்டு வந்து கொஞ்சம் இடம் இருக்குது, அதை கொத்தி எல்லாம் நடவணும். சந்தோஷம். என்ன சொன்னால், கொஞ்சம் இப்படி காலையில் கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால வந்துட்டேன். இப்போ கடை செய்து கொண்டு போகலாம்னு சொல்லி. நேற்று கொஞ்சம் மழை இருந்தது, இன்றைக்கு மழை இல்லை. சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் இந்த தோட்டம் செய்யக்குள்ள வந்து எனக்கு அப்பா என்னோட இருக்கிற மாதிரியே இருக்கும். என்னென்னு சொன்னால், அப்பாவும் தோட்டம் தான் ஊரில். அப்போ அதால் வந்து அந்த ரத்தம் தானே எனக்கும் தோட்டம் உண்டா நல்லா பிடிக்கும், செய்ய விருப்பம். கன நாளாக கிடைக்காது. இப்போ ஒரு 3 வருஷமாக தான் இந்த தோட்டத்தை செய்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு முறையும் நான் இந்த தோட்ட பதிவுகளை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பகிர்ந்து கொள்ளைகளை எனக்கு ஏதோ ஒரு இனம் பிரியாத ஒரு சந்தோஷம். அதனால தான் தொடர்ந்து இந்த பதிவுகளை போட்டு கொண்டிருக்கிறேன். நீங்களும் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி. நான் இப்போ இது வந்து இதை நட போகிறேன், எல்லாம் கொத்தி பதப்படுத்தணும், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்கோ எங்களோட தோட்டத்துக்குள்ளே போவோம். தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வெங்காயம் நல்லா விளைஞ்சு வந்துன்னு இருக்குது. இந்த வெள்ளை வெங்காயத்தை விட சிவப்பு வெங்காயம் நல்லா வருது. உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நான் இதுக்குள்ள வந்து கொஞ்சம் என்ன கொஞ்சம் எரு கொஞ்சம் கொண்டு வந்து உள்ளே கொட்டி விட போகிறேன். இந்த வைக்கைகள் போட்டதுனால வந்து புல்லுகள் கொஞ்சம் குறைவு பார்த்தீங்கன்னு சொன்னால். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டம் பாருங்கள் இப்படியே இருக்குது. இப்போ இந்த இடம் வந்து கொஞ்சம் சும்மா கிடக்கு. இந்த இடத்த தான் கொத்தி போட்டு இப்போ வந்து இந்த பீன்ஸு இந்த செடியெல்லாம் நட்டு தடியெல்லாம் ஊண்டி கட்டி விட போகிறேன். அப்புறம் நேரங்கள் கிடைக்காது, அதனால தான். இது வந்து பாருங்க நட்டுருக்குது பூசணி. இப்போ தான் கொஞ்சம் தலையெடுக்குது. அதுக்கிடையில் வந்து ஏதோ ஒன்று வந்து சாப்பிட்டு போயிருச்சு. அடடா, இங்கே பாருங்க, இதில் வந்து அந்த இது போட்டிருக்கனால இதுக்குள்ள வந்து என்னென்னு சாப்பிட்டதில்லை. சரி பரவாயில்ல, கிடைச்ச வரைக்கும் லாபம். அதே மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதையும் சாப்பிட்டுருச்சு. அப்போ அந்த நான் கொஞ்சம் பாதுகாப்புக்காக வந்து சுத்தவரை வந்து வைக்கலை போட்டு விட அந்த வைக்கலுக்கு மறைஞ்சிருந்து சாப்பிட்டு போயிருக்கு. அப்போ இது என்ன செய்ய? அதால் வந்து இப்போதைக்கு வந்து இந்த வைக்கலை வந்து எடுத்து விட போகிறேன். எடுத்து விட்டால் பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. பிறகு வந்து கொஞ்சம் நல்லா வந்ததுக்கு அப்புறம் அதே தான் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இந்த லிமாஸ் என்று சொல்கிறது, அதை வந்து என்னென்னு சொல்கிறது, நத்தை இனம் பார்த்தீங்களா? இங்கே அதை வந்து அந்த வைக்கலுக்கு கீழே இருந்துட்டு வெயில் இல்லாத நேரத்தில் போய் சாப்பிட்டு வந்துருக்குது. பக்கத்தில் பாருங்க, பக்கத்தில் சாப்பிட்டு இதில் மறைஞ்சிருக்குது. அதை எடுத்து விடுவோம். ஏன்டா அநியாயமாக வந்து வச்சதுக்கு ஒரு பிரியோசனம் இல்லாம போயிடும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு இந்த வெங்காயம். கொஞ்சம் தான் பரவாயில்லை. இன்றைக்கும் ஒரு வெள்ளரி எடுக்க போகிறேன். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அடிக்கடி இந்த வெள்ளரிக்காய் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூசணி நல்லா இப்போ கொடி ஓடுது. அவ்வளோதான், நல்லா சந்தோஷமாக இருக்குது. கொடி ஓடட்டும். உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், எங்களோட உருளைக்கிழங்கு. அதே மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா வந்துட்டுருக்குது. கிழங்கு கீழே விழுந்துருச்சு. லேசாக கிளறி பார்த்தேன் நான். பீட்ரூட்டை பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி அருமையாக வந்திருக்கு பீட்ரூட். கேரட் வந்து கொஞ்சம் தான். இங்கே பாருங்க, கேரட் வந்து கொஞ்சம் தான். நான் பிறகு விதை போட்டிருக்கிறேன், கொஞ்சம் முளைச்சி வரட்டும் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, பீட்ரூட் வந்து இந்த இலையை எடுத்து நாங்கள் வந்து வர செய்யலாம். அதை தான் செய்ய போகிறோம் இனிமேல். இது பார்த்தீங்கன்னா அவரை கொடியோடுது பாருங்க. இப்போ வந்து பூக்க வலிக்கிட்டுச்சு. இந்த மாத கடைசிக்குள்ளே வந்து எங்களுக்கு அவரை கிடைக்கும். மூன்று கண்டு தான் வச்சது. இது பெரிய அவரை, நீளமாக இருக்கும். அந்த ஒரு அடி அவ்வளோத்துக்கு நீளத்துக்கு வரும். இப்போ பாருங்க, படர்ந்துட்டு போகுது. இனி இதை வந்து மேலே வந்து நான் கொஞ்சம் கயிறு கட்டி அங்கே இதுகள் கிடக்கு. என்னென்னா என்ன தடியெல்லாம் கிடக்குது, அதெல்லாத்தையும் பண்ண போகிறேன். இது வந்து பீன்ஸ் பாருங்க, முதல் நட்டது பாருங்க, கொடி ஓடுது. இதுவும் வந்து இப்போ குறுக்க வந்து தடி வச்சு கட்ட போகிறேன். கட்டினா தான் கொஞ்சம் எலும்பி வர சரியாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த மாதிரி வருது. இந்த பூவும் வந்துருச்சு பார்த்தீங்களா, பூ வந்துருச்சு. அப்போ நீ அதை வந்து சரி பண்ணிடுவோம். இது எங்களோட ஊர் வெங்காயம், அதுவும் சும்மா அருமையாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ரெண்டு வெள்ளரி சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா வந்துருச்சு. எங்களோட ஊர் மிளகா, ஊர் மிளகா சும்மா அந்த மாதிரி இப்போ எழும்பிருச்சு பார்த்தீங்களா. அப்போ இனி வெயில் இருக்கைக்குள்ள வந்து கடகடன்னு எழும்பி வந்துடும். பார்க்கவே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இன்றைக்கு வந்து நேற்று மழை பெய்தது கொஞ்சம், அதான் மேலே கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது, கீழே ஈரம் இல்லை. அப்போ இன்றைக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் வேலைகள், வேறு வேலைகள் இருக்குது, அதை தான் முடிக்கணும். அதே மாதிரி பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பின்னுக்கு உள்ளது உருளைக்கிழங்கு, பின்னுக்குள்ள உருளைக்கிழங்கு. இன்றைக்கு ஒரு வாழையில எடுத்துகிட்டு போக போகிறோம் பாருங்க, எங்களோட வாழை. அப்போ வெள்ளிக்கிழமை தானே இன்றைக்கு. அப்போ வாழையில எடுத்துகிட்டு போனால் வாழையில சாப்பிடலாம். வீட்டெல்லாம் சமையல் முடிஞ்சுது. அப்போ இனி இந்த வேலையை முடிச்சு கொண்டு போய் சாப்பிட சரியாக இருக்கும். வாங்கோ, இனி இப்படியே பாருங்கோ எங்களோட தோட்டம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூ, இந்த வாழையில் இந்த இது என்னது வெங்காயத்தில் வந்து பூ வரும். இனி அதை வந்து பிறகு கொஞ்சம் ஒரு தடவை பறித்து அதை வந்து ஒரு வர செய்யலாம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நான் வந்து இந்த அவரை பீன்ஸ் வந்து நட்டு நான் அந்த விதை போடுறான் தானே, இந்த போனவெல்லாம் போட்டேன் நான். நாம் அந்த முதலெடுக்கு போட்டேன் நான் போடக்கலையே, அது வந்து பாருங்க வந்துருச்சு. முளை தண்ணி ஈரத்தன்மை இருந்ததுனால அது கடகண்டு வந்துருச்சு. இதில் வந்து பாருங்க, இதுக்குள்ள வந்து கேரட் போட்டிருக்கிறேன், என்ன ஒன்றும் வரையில பார்ப்போம். இன்றைக்கு ஒரு மழை குணமாகவும் இருக்குது, அப்படியும் இருக்குது, இப்படி இருக்குது. இன்றைக்கு வந்து கொஞ்சம் இந்த கேரட் இந்த இலை இருக்குல்ல, அது பறிச்சிட்டு போகிறேன். வர செய்கிறதுக்கு அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்ல பிஞ்சு தன்மையாக இருக்குது இந்த கேரட்டில் பாருங்க. இந்த இதை விடக்கூடாது, அப்பப்போ எடுத்து விட்டால் கிழங்கு கொஞ்சம் பெருசாக வரும். கேரட்டில் உள்ள இலைகள் எடுத்து விட்டால் கிழங்கு பெருசாக வரும். அதனால தான் சரியா, அதனால தான். அப்போ வாங்கோ இந்த தோட்டத்தை என்னை கொத்தி இந்த இடத்துல வந்து பீன்ஸ் அந்த விதை போட்டது தானே, அந்த நாற்று கொண்டிருக்கேன் விதை போட்டு இந்த கண்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்டுகள் இதை வந்து இதில் நட போகிறேன். முதல் கொத்துவோம், அதை முடிச்சுட்டு பிறகு உங்களுக்கு வந்து மறுபடியும் காமிக்கிறேன். இப்போ இதை வந்து கொத்தைகளையும் வந்து வீடியோ எடுப்போம். வாங்க உங்களோட வீடியோக்குள்ளே போய்கொண்டே இருப்போம். இப்போ இந்த இடத்த தான் கொத்தி போட்டு இந்த இடத்துல வந்து பீன்ஸ் வந்து இந்த வீட்டை வந்து நான் விதை போட்டு முளைக்க வச்சது தானே. அப்போ அதுகளை வந்து இதில் நடலாம். அதான் இப்போ கொத்துறேன். கொத்தியெல்லாம் பதப்படுத்தணும். மற்றொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நேற்று கொஞ்சம் மழை பெய்தது, அதால் வந்து ஒரு கொஞ்சம் தான் மேலே நிலத்துக்கு மேலே வந்து ஒரு கொஞ்சம் ஈரமாக இருக்குது, கொத்துறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குது. ஆனால் கீழே வந்து அப்படியே காஞ்சி போய் தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு மழை பெய்யலை. இன்றைக்கும் வந்து அப்படி தான் சும்மா மேகமூட்டமாக இருக்குது. வெளியில் நீங்கள் பின்னுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மழை வர்ற அறிகுறி தான் இருக்குது. சும்மா லேசாக தூர்னது முதல் இருந்தாலும் வந்துட்டு வேலையில் செய்யணும். அப்படியே விட்டால் என்ன ஒரு 3 மாதம்தான், அதுக்கெல்லாம் நாங்கள் எது வேணுமென்றாலும் செய்து எடுக்கலாம். அப்போ அப்படி இருக்கைக்குள்ள வந்து எங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது வந்து செய்யணும். நான் எப்போவுமே வந்து எனக்கு அந்த இந்த தோட்டம் செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு அது உயிர், அதாவது வந்து அதில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்குது. மற்றது நாங்களே செய்து வந்து இந்த மரக்கறியெல்லாம் எடுக்கல வந்து உண்மையிலேயே வந்து அது வேறு மாதிரி. ஒவ்வொரு முறையும் நான் நடுகலும் எல்லா பதிவுகளையும் சொல்கிறேன் நான், நீங்களும் முடிஞ்ச வரை வந்து செய்து பாருங்கன்னு சொல்லி. நான் இப்போ பாருங்கள், ஏற்கனவே வந்து 2 தரம் கொத்தி எருவெல்லாம் போட்டு விட்டேன் நான். அப்போ அதால் வந்து இப்போ இன்றைக்கு வந்து கொத்தி போட்டு பிரட்டி போட்டு இந்த மாதிரி பரவி போட்டு நான் வந்து குறுக்க வந்து 2 கோடு இழுத்து போட்டு அதுக்குள்ளே தான் வந்து இந்த பீன்ஸு, அதாவது வந்து எங்களோட பைத்தங்கான்னு சொல்லலாம். இங்கே France இல் வந்து அரிக்கோன்றது. அப்போ நான் அந்த இடையில வந்து இப்போ அப்படியே நேராக வந்து இப்படி இந்த கோடு இழுத்து போட்டு நான் இந்த சைட்டெல்லாம் ஒதுக்குறேன். என்னென்னு சொன்னால் தண்ணி அப்போ உள்ளுக்குள்ளே வந்து தண்ணி விடைக்குள்ள வந்து ஈரம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அதனால் வந்து சுத்த வர வந்து கொஞ்சம் அப்படி நான் வந்து அந்த ஒரு வாய்க்கால் மாதிரி சுத்த வர கொண்டு வந்து அப்படியே விடுவோம்னு சொல்லி இப்போ வந்து அதை வெட்டி கொண்டிருக்கிறேன். இப்படியே சுற்றி எடுக்கைகளை வந்து கொஞ்சம் இடம் மிச்சமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் தந்தது வந்து ஒரு கொஞ்சம் இடம் தானே. அப்போ அந்த இடத்துக்குள்ள வந்து நாங்கள் இவ்வளோ பயிரையும் செய்யக்குள்ள வந்து அப்போ அதுக்கேற்ற மாதிரி முடிஞ்ச வரை வந்து ஓரளவு இடத்தை வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். இப்போ ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அணைச்சிட்டா வந்து நடுவில் வந்து நாங்கள் தண்ணியை ஊற்றிக்கல வந்து எப்பாஞ்சிருந்துட்டா தண்ணி விடுவேன். என்னென்னு சொன்னால் இடைக்கிட மழை வரும். இந்த முறை கொஞ்சம் மழை குறைவு, ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி செய்வோம்னு போட்டு நீங்களும் வந்து முடிஞ்ச வரை வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கல உங்களோட வீடு, நீங்கள் ஊரில் இருக்கிறதெல்லாம் வந்து வீடுகள் இருக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு பின்னால் வந்து பெரும்பாலும் இடங்கள் இருக்குன்னு தானே. அந்த இடங்களை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி போட்டு அதில் ஒரு சின்ன ஒரு தோட்டம் செய்து பாருங்க. அதில் ஏதாவது ஒன்று ஏதாவது ரெண்டு காய்கறி ஏதாவது வச்சு எடுத்து பாருங்க. முக்கியமாக வந்து உங்களோட தேவைக்கு வந்து வெங்காயம் மற்றது மிளகாய் வந்து கூடுதலாக நீங்கள் பாவிக்கிற நீங்கள் தானே. அப்போ அந்த மிளகாய் வந்து நீங்கள் வந்து பெரும்பாலும் இப்போ இந்த மாதிரி செய்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட தேவைக்கு வீட்டு தேவைக்கு அப்பப்போ எடுக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே செய்கிறதுனால வந்து எல்லாம் வந்து புதுசாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வீட்டை உள்ள இந்த பீன்ஸு விதை போட்டு கொண்டு போனேன் தானே. இப்போ அதுகளை வந்து எடுத்து இந்த பாருங்க ஒவ்வொன்று ஒன்றா அப்படியே வரிசையில் நட்டுன்னு வந்துட்டு இப்போ நட போகிறேன் எல்லாத்தையும். இப்போ சுத்த வர ஓரளவு முடிஞ்ச வரை வந்து அவ்வளவு இடைவெளி விடையில என்னென்னு சொன்னால் ஒரு சான் இடைவெளி தான் விட்டுருக்கிறேன். என்ன சொன்னால் கொடி தானே மேலே படர்ந்தானே, மேலே படரேக்கில் வந்து கீழே வந்து ஓரளவு ஒரு சான் இருந்தால் காணும். அப்போ தான் எனக்கும் அந்த இடங்கள் நிறைய இருக்கும். அப்போ இந்த முறை வந்து இந்த மாதிரி பீன்ஸ் வந்து நிறைய கிடைச்சுன்னு சொன்னால் கொடுக்குறவை கொடுத்தது போக மீதி வந்து நான் என்ன செய்வேன்னு சொன்னால் கொஞ்சம் வந்து கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சுட்டு பொரித்து அதை வந்து பேக் பண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் போட்டால் அந்த வெஜிடபிள், அதாவது மரக்கறி சைவ நாட்களில் வந்து அதை எடுத்து நாங்கள் வந்து குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்கும். சம்பல் மாதிரி போடலாம், நிறைய செய்யலாம். இது அந்த பீன்ஸ் வந்து எப்போவுமே வந்து நிறைய பலனுள்ள பலங்களை தரும். நான் நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் அதை வந்து பாவிக்கலாம். உருளைக்கிழங்கும் பீன்ஸும் போட்டு ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் பால் விட்டு அப்படி ஒரு பால் கறி மாதிரி வைக்கலாம். இல்லாட்டிக்கு பொரிச்சது தானே, பொரிச்சு போட்டு வந்து நீங்கள் குழம்பா ஒரு நல்ல ஒரு பிரட்டல் மாதிரி அப்படி செய்யலாம். இறால் போட்டு செய்யக்கல இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய. அப்போ அதனால தான் இந்த முறை கொஞ்சம் பீன்ஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக செய்கிறேன், கூட வரும் நினைக்கிறேன். ஏன்னா சொன்னால் நான் ரெண்டு வருஷம் செய்த நான் செய்யக்க வந்து இவ்வளவு வந்து கன்றுகள் நடையலை, ஓரளவு தான் நட்டு நான். இந்த முறை வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 8 16 கண்டு, கிட்டத்தட்ட ஒரு 20 கண்டு வரும். 20 கண்டு நிறைய காய்க்கும். அதோட வந்து நான் அங்கால விதை போட்டேன்னா விதையும் வந்து இப்போ முளைச்சி கொண்டு வருது. அப்போ அதுலேயும் ஒரு 10 15 கண்டு வந்துச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 15, அங்கால ஒரு 5 20 கண்டு, கிட்டத்தட்ட 40 கண்டு நிறைய கிலோ கணக்கில் எடுக்கலாம் பீன்ஸு. அப்புறம் நான் ஒவ்வொன்றும் செய்யக்கல காமிப்பேன் தானே, உங்களுக்கு தெரியும் அது அது எப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே அப்போ நீங்கள் இப்போ இந்த மாதிரி தோட்ட விஷயங்களை பார்க்கல வந்து முடிஞ்ச வரை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். அந்த நேரத்துக்குள்ள வந்து நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து லீவு நாள், லீவு நாள்னு சொல்லி எனக்கு மத்தியானத்துக்கு மேலே 3 மணிக்கு அப்புறம் தான் வேலை. அப்போ அதால் வந்து பார்த்தேன், சரி ஓகே வந்துட்டு இதை செய்வோம், நேரத்தை வீணாக்கக்கூடாது தானே. அப்போ கடை கண்டு வந்துட்டேன். வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரிசையில் போட்டு கொண்டு இருக்கிறேன். இப்படியே வந்து கிட்டத்தட்ட எல்லாம் செய்யக்குள்ள வந்து நீங்கள் செய்து போட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அதோட என்ன செய்வேன்னு சொன்னால் நான் வந்து இந்த தடியெல்லாம் கம்பெல்லாம் ஊண்டி இப்போவே கட்டி விட போகிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு கிழமை 2 கிழமையில் வந்து கொடியோட வலிக்கிட்டுரும். அந்த இந்த இப்போ கொஞ்சம் குளிர் கொஞ்சம் வந்து வெயில் குறைவாக இருக்கிறதுனால வந்து இந்த நத்தை லிமாஸ்ன்னு சொல்லி அது வந்து வந்து அந்த வைக்கலுக்கு கீழே இருந்துட்டு ஐயோ நான் நல்ல ஒரு பூசணி நட்டுறது நானுங்கிற.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொண்டு வந்த பீன்ஸ் வந்து இந்த மாதிரி நட்டுட்டேன். இப்போ நட்டி போட்டு இது பக்கத்தில் தடி உண்ட போகிறேன். தடி உண்டி மேலே அப்படியே ஒரு பந்தல் மாதிரி போட்டுவிட்டா அப்படியே படர்ந்து அதில் காய்க்கல சுலபமாக இருக்கும் பறிக்கிறதுக்கு. அதே நேரத்தில் வந்து இதை பாதுகாக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த மறுபடியும் இந்த என்னது கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறதுனால வந்து இந்த நத்தை லிமாஸ்ன்ற அந்த பிரச்சனை கூடி போச்சு. இது அந்த எங்களோட ஊர் பூசணி, அந்த நீத்துக்கான்னு சொல்கிறது வெள்ளை பூசணி, அது வச்சுனா பாருங்க அது அந்த அடியோட வந்து சாப்பிட்ருச்சு. வருமோ தெரியலை. ஆனால் ஒன்று இஞ்சால பக்கத்தில் இருக்குது, அதையாச்சும் பாதுகாப்போம், பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. நான் இப்போ வந்து தடி உண்டு போகிறேன். தடி உண்டி போட்டு மொத்தமாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இதெல்லாம் தடி ஊண்டிட்டேன். எல்லாம் தடி ஊண்டி சுத்த வர என்ன ஊண்டி கொண்டிருக்கிறேன். அப்போ இப்போவே ஊண்டி விட்டால் எனக்கு நேரம் கிடைக்கும் போது அப்புறம் இந்த மாதிரி செய்யக்கல நல்லது தானே. நெடுகலம் வந்து ஒன்று எல்லாத்தையும் செய்து கொண்டு இருக்கல அது. அப்போ முடிஞ்ச வரை வந்து நான் இப்போ ஒண்டை விட்டு ஒரு பீன்ஸ் கண்டுக்கு முன்னால் வந்து இந்த தடியை ஊண்டுறேன். ஊண்டினா இந்த இடையில் உள்ள பீன்ஸ் வந்து இடையில் வந்து கயிறு கட்டி அப்படியே விடலாம். விட்டால் வந்து மேலே கொடியோடும். அப்படியே சுத்த வர செய்துட்டு இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து அந்த பீன்ஸு பிடுங்குறதுக்கு சுலபமாக இருக்கும். மற்றது வந்து இது வந்து கொடி ஓடுறதுனால வந்து கொஞ்சம் பாரம் அதிகமாக இருக்கும். அதால் வந்து கொஞ்சம் பலமாக செய்யணும். இல்லைன்னு சொன்னால் எல்லாம் வந்து அப்படியே கவுந்து போயிடும். மற்றது கொடி படர ஆரம்பிக்கல வந்து காற்று இருந்துச்சுன்னு சொன்னால் காற்று வந்து எல்லாத்தையும் தட்டி விழுத்தி போடும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சுத்தவரை வந்து இந்த கொடிகளை வந்து கட்டணும். மற்றது இந்த பலகை, இந்த இது என்னது, இந்த கம்பெல்லாம் வச்சு குறுக்க வந்து நான் கம்பியால் கட்ட போகிறேன். அதை அப்படி தான் கட்டி கொண்டு இருக்கையில் விழுகிறது தானே. இந்த கம்பி வச்சு அப்படி நான் முறுக்கி அப்படியே கட்டி விட்டால் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செய்து எடுத்துட்டா நல்லது தானே. மற்றது இடையில வந்து இந்த கயிறுகளை வந்து நான் இடையில வந்து கயிறு இந்த ஒண்டை விட்டு ஒரு இது இருக்குது தானே, என்னது பீன்ஸ் இருக்குது தானே, நட்ட கண்டு, அதுக்கு வந்து இந்த மாதிரி செய்யக்கல கயிறை வந்து பலமாக கொஞ்சம் சுற்றி எடுக்கணும். பாருங்கள் காற்று எப்படி அடிக்கணும் பாருங்க, பின்னால் எப்படி காற்று, முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் சரியான காற்று. இருந்தாலும் வேலையை வந்து லைட்டாக லேசாக மழை தூறுது, பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து சரியாக செய்து போட்டு போகணுன்றதுக்காக என்ன சொன்னால் இப்போ வந்து இப்போ வார கிழமை அடுத்த கிழமையெல்லாம் எனக்கு வேலை வந்து கொஞ்சம் கூட, அப்போ வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் வரணும் நேரம் இடையில வந்து ஒரு மணி நேரம் கிடைச்சா கூட வந்துட்டு ஏதாவது கிடைச்சா எடுத்துகிட்டு போக தானே வேணும். மற்றது எனக்கு அந்த பீட்ரூட் வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்க பெருக்க அந்த இலையை எடுத்து வறுக்கலாம். சரியா? இப்போ இன்றைக்கும் கொஞ்சம் இலையை எடுத்து கொண்டு போகிறேன், அப்போ இலையை எடுத்து வறுக்கலாம். அப்போ இந்த மாதிரி சுத்த வர பாருங்கள். இதெல்லாம் ஏற்கனவே என்னட்ட கிடந்த கயிறுகள் கிடக்கிறத வச்சு அநியாயமாக காசு எல்லாம் வாங்கி காசுக்கெல்லாம் வாங்கி வீணடிக்க தேவையில்லை. இந்த கம்புகளெல்லாம் வெட்டி எடுத்து வந்தோன்னா அப்போ அந்த கம்புகள் எல்லாத்தையும் இதாண்டு இந்த மாதிரி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்க, நான் அதை அங்கெல்லாம் கட்டி முடிச்சுட்டேன் ஓரளவு. இப்போ வந்து இந்த இது வந்து பீட்ரூட்டில் வந்து இப்போ வெட்டுறேன். இதை எடுத்துகிட்டு போயிட்டு வறுத்து சாப்பிடலாம். இப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு வந்து எல்லாம் சாப்பாடெல்லாம் செய்தாச்சு. இது வந்து நாளைக்கு சனிக்கிழமை இதை ஒரு கறியோடு இதையும் செய்து சாப்பிடக்கல நல்லா இருக்கும். அப்பப்போ வந்து நீங்கள் வந்து இந்த பீட்ரூட்டு நீங்கள் பீட்ரூட் வச்சிங்கன்னு சொன்னால் இடைக்கிட வந்து இந்த பீட்ரூட் இலையை எல்லாத்தையும் வெட்டி விடுங்கோ. அப்போ வந்து கிழங்கு வந்து நல்லா பெருசாக வரும். அப்போ உங்களுக்கு பீட்ரூட்டுக்கு இலையும் வரைக்கு வரையா போகுது. அதே நேரத்தில் வந்து பீட்ரூட் கிழங்குகளும் பெருசாக வரும். எனக்கு நல்லா வந்திருக்கு இந்த முறை, ஓரளவு வரும். கிட்டத்தட்ட அந்த ஒரு வரிசை வந்து நீளமாக போட்டு வச்சேன் நான். அப்போ அது பரவாயில்லை தானே, ஏதோ கிடைக்கிறத எடுக்க வேண்டியதானே. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் வந்து இப்போ நான் மட்டும் இல்லை, எல்லா தோட்டத்துலேயும் வந்து நிறைய செய்கிறார்கள். நிறைய அந்த வடிவாக இருக்குது பார்க்க. பாருங்க, அந்த பக்கத்து தோட்டக்காரர் வந்து கூடாரம் அடிச்சிருக்கார். நானும் அப்படிலாம் செய்யலை. அவர் கொஞ்சம் கூட நிலம் வச்சிருக்கிறார், நான் அதில் பாதி நிலம் தான் வச்சிருக்கிறேன். மற்ற நான் வந்து அவ்வளோத்துக்கு அதை வந்து செலவு பண்ண விருப்பம் இல்லை. இருக்கிறத வச்சு அதை தடிகளை கம்புல ஊண்டி இந்த மாதிரி எடுத்தாலே போதும், ஏன் சும்மா காசை வீணாக்குவான்ன்றதுக்காக ஓரளவு முடிஞ்ச வரை இந்த மாதிரி தான் செய்கிறது. செய்கிற விஷயங்களை வந்து சுத்தமாக செய்யணும். அதே நேரத்தில் வந்து சில விஷயம் வந்து எக்கனாமிக்காக செய்யகளை வந்து தேவையில்லான இப்போ இந்த மாதிரி இருக்கைகளை இன்னும் ஒரு 3 மாதம் அது சட சடண்டு ஓடிடும். அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு எடுக்கிறது தானே. வாங்க எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் கொஞ்சம் நல்லா வந்துருச்சு. நான் வந்து 2 மணி நேரம் கொத்தி பதப்படுத்தி பாருங்கோ, இந்த இதாக பீன்ஸு நட்டுட்டு அதுக்கு பந்தல் போட்டுட்டேன். ஓரளவு இருக்கிற தடிகளை வச்சு பந்தல் போட்டாச்சு. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் கயிறு தொங்க விட்டுருக்கேன். இடையில் உள்ள இருக்கிற பீன்ஸ் இருக்குதானே, அப்போ அதுகள் வந்து அந்த கயிறை பிடிச்சி மேலே வரும். அதுக்காக கயிறும் போட்டிருக்கு. ஓரளவு சுத்த வர கட்டி விட்டுருக்கு. காற்று பலமாக இருக்குது. இருந்தாலும் வேலையாண்டு வந்துட்டா செய்தான் ஆகணும். இது இங்கே பாருங்க, இன்றைக்கு ரெண்டாவது வெள்ளரி, இன்றைக்கு ரெண்டாவது எடுத்தாச்சு. மற்ற கீழே உள்ளது வந்து மூன்றும் வந்து அது பழுத்துருச்சு. அது பிரயோசனம் இல்லை, அழுகி போயிருச்சு. இனி வர்றதை பார்த்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே உருளைக்கிழங்கு ஓரளவு நடுவில் வந்து வேலை செய்கிறதானே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் பீட்ரூட்டு இலை எடுத்திருக்கு. இலை எடுக்கும் போதும் வந்து வெட்டி எடுக்கும் போதும் வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கு இதுக்கு முன்னம் வரும். இந்த முறை வந்து கொஞ்சம் பீன்ஸு கூட வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் மற்றதில் வந்து சிலது வந்து கடையில் வாங்கலாம். இது வந்து எங்களோட தேவைக்கு எடுத்து போட்டு மிச்சத்தை வந்து பொரிச்சு போட்டு அப்படியே பேக் பண்ணிவிட்டு டீப் ஃப்ரிட்ஜில் போட்டுவிட்டா தேவையான பொருத்தை எடுத்து யூஸ் பண்ணலாம், பாவிக்கலாம். இது பாருங்க, இலை எடுத்து வச்சிருக்கு. இது கொண்டு வறுக்க நல்லா இருக்கும். அதே மாதிரி பின்னுக்கெல்லாம் நல்லா வந்துட்டுருக்குது. மிளகாயெல்லாம் இப்போ தான் சரியாக வந்துட்டுருக்கு. இப்போ இந்த வாழை இலையும் வெட்ட போகிறேன். இதை கொண்டு போயிட்டு வெள்ளிக்கிழமை தானே இதை சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னோடய தோட்டம். இன்றைக்கு ஓரளவு வேலை செய்திருக்கிறேன். சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால் நடுவிலும் இந்த மாதிரி செய்ய இயலாதானே, நேரம் கிடைக்கும் போது செய்கிறதானே இன்னும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது. அதுக்கு ஏதாவது யோசித்து வைப்போம். அதில் வெங்காயம் இருக்குது. அந்த வெங்காயத்தை எடுத்து போட்டு சில நேரம் வந்து இந்த பூசணி கொடி படர்ந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து விடலாம். இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதாவது செய்யலாம். பார்ப்போம். சந்தோஷமாக இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து இந்த சிவப்பு வெங்காயம் நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு மாதம், இன்னும் ஒரு மாதத்தில் எடுக்க சரியாக இருக்கும். எல்லாம் எடுக்கும்போது காமிப்பேன் தானே. சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை இலை பாருங்கோ வெட்டியிருக்கிறேன். வெளிநாடண்டைகளை வந்து இந்த மாதிரி வாழை இலை கிடைக்கிறதுல வந்து சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒரு வெள்ளரி, அதோட வந்து பீட்ரூட் வந்து இலை வர செய்கிறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இனி கொஞ்சம் கொஞ்சமாக இனி வரும்போதெல்லாம் ஏதாவது எடுக்கலாம். சந்தோஷமாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்து வாசலில் வந்து செரி பழம் பழத்தொன்று இருக்குது. இது வந்து சிவப்பாக இருக்காது, ஒரு ரோஸ் கலர்லாம் இந்த செரி பழம் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு சொல்லி. ஒரு மாதத்துல இதோட வளர்ச்சியை பார்த்தீங்களா? இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து மக்கள் எல்லாம் பிடிக்கொண்டு போயிடுவார்கள். இது எல்லாரும் பிடுங்கி சாப்பிடலாம், அதால் வந்து பிரச்சனை இல்லை. இது பொதுவானது. இது பாருங்க, இந்த மாதிரி இதை விட இன்னும் கொஞ்சம் கலர் கூட வரும், நல்லா இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து ஆப்பிள் பாருங்க. இந்த இப்போ தான் போன வருஷம் கூட குறைவு, இந்த வருஷம் நிறைய காய்ச்சிருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து எல்லாரும் பிடுங்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கமும் சரி பழம். இந்த பாருங்க, இந்த முறை நல்லா காய்ச்சிருக்கு. இது வந்து சிவப்பு கலர், நான் சொன்ன மாதிரி சிவப்பு கலராக வராது, ஒரு சிவப்பு ரோஸ் கலராக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து பொதுவாக பொதுமக்கள், அதாவது எல்லாரும் பிடுங்கி சாப்பிடலாம். நான் இது பிடுங்கிக்கல வந்து அப்புறம் நான் வீடியோ எடுத்து போடுவேன். இதில் பாருங்கள் எவ்வளோ பாருங்கள் ஆப்பிள் தொடர்ந்து அந்த மாதிரி முன்னுக்கு முந்திரி இருக்குது, முந்திரி இருக்குது. சுத்த வர இந்த பழத்தோட்டம் தான். இப்போ ஊரில் வந்து மாம்பழம் பலாப்பழம் மாதிரி இங்கே வந்து சேரி பழம் ஆப்பிள் எப்படி காய்ச்சி தொங்குது பாருங்க. ஒன்று பிடிங்கினான் சாப்பிட்டு பார்ப்போம். இந்த ஒன்று பிடிங்கினான், இது பாருங்க. எனக்கு இது அலர்ஜி, ஆனால் இது வந்து அந்த நச்சுரன்றதுனால வந்து பெருசாக அலர்ஜி இல்லை. இதே வந்து கடையில் வாங்கினா எனக்கு கடிக்கும். ம் ம் ஆஹா, பழுத்துருச்சு, சூப்பராக இருக்குது. ஆஹா, இந்த ரெண்டாவது கொடுக்குறேன். ஏன்னா ஒரு வாரத்தில் சூப்பராக வந்துடும், அருமையாக இருக்கும், பிடுங்கலாம். ஆனால் நாங்கள் பிடுங்கிறதுக்கு இல்லை, மக்கள் எல்லாம் பிடுங்கிடுவார்கள். இருந்தாலும் கொஞ்சம் எடுக்கலாம், சந்தோஷம். ஓகே, சந்திப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெள்ளரிக்காய், மற்றது பீட்ரூட் இலை, அதோட வந்து வாழை இலை. காற்று பலமாக இருக்குது பார்த்தீங்களா, காற்று எப்படி இருக்குன்னு சொல்லி அருமையாக அருமையாக வந்துட்டுருக்கு. நான் நெடுகல்னு சொல்கிறதான், நீங்களும் ஒரு குட்டி தோட்டம் செய்து பாருங்கோ. அது செய்து பார்க்கலாம், அதோட சந்தோஷம் தெரியும். எனக்கு வந்து என்னோடய அப்பா வந்து என்ன கூட இருக்கிறார், நான் இந்த தோட்டத்தை செய்கிறேன். எத்தனை வயசானாலும் அப்பா அப்பா தானே. நினைக்கலாம் இந்த வயசில் போயிட்டு அப்பா இல்லையே, எத்தனை வயசானாலும் அப்பா அப்பா தானே, அம்மா அம்மா தானே. அதில் ஒரு சந்தோஷம் உண்மையிலேயே. அம்மாவும் அப்பாவும் தோட்டத்துக்கு போவார்கள், அவரோட சேர்ந்து நாங்களும் போய் வந்ததுனால வந்து அந்த அனுபவம் கொஞ்சம் இருக்கிறதுனால வந்து இங்கே வந்து தோட்டம் செய்யக்கு, அது வெளிநாட்டு வந்து பெரிய சந்தோஷம். வேறு என்ன, இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.